ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒவ்வொரு நான் சொல்கிறதையுமே நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அளவு ப்ளவுஸை நல்லா அயன் பண்ண மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் அயன் பண்ணிக்கலாம், கூடவே இன்னும் நீட்டாக வரும். ஃபஸ்ட்டு வந்து துணியை வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா இழுத்து விட்டுக்கணும். இல்லைன்னா அயன் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு வந்து நம்ம பேக் இறக்கத்தை வந்து நோட் பண்ணிக்கணும். இப்போ நம்மளுக்கு பேக் இறக்கம் வந்து பதிமூணு இன்ச்சு வந்தால் ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக, அதாவது ஒன்றரை இன்ச்சு மடிக்கிறதுக்கும் அரை இன்ச்சு மேலே ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கும் மொத்தம் ரெண்டு இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். இப்போ பதிமூணு இன்ச்சு வந்ததுன்னா பதினஞ்சு இன்ச்சாக அதை மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டு அதை ஸ்ட்ரெயிட் லைன் நம்ம போட்டு வச்சுக்கிட்டால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து இந்த கோணையெல்லாம் போகிற அளவுக்கு நமக்கு இருக்காது. அதுக்கு பிறகு வந்து நம்ம ப்ளவுஸை நல்லா நாலு மடிப்பு பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் நல்லா நாலு மடிப்பு நல்லா இழுத்து விட்டு அதை கரெக்ட் பொசிஷனில் வச்சு நம்ம மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரெடி அளவு மார்க் பண்ணிக்கணும். நல்லா எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக பொசிஷன் கரெக்டாக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து மார்க்கிங் கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா லூஸு டைட்டு அது மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையுமே இழுத்து வச்சு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அயன் பண்ண முடிஞ்சால் அயன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெடி அளவை வரைஞ்சிக்கணும். நம்ம பேக் பீஸ் தான் ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணுறோம். அதனால் பேக் நெக்கு மட்டும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இடம் இல்லாததால் சரியாக என்னால் கேமரா வச்சு காட்ட முடியல, நீங்கள் பார்த்துக்கோங்க. அளவு நோட் பண்ணுறதை கரெக்டாக கவனித்து நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் நமக்கு எந்த மிஸ்டேக்ஸும் வராமல் இருக்கும். அது மாதிரி வந்து நெக்கு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணணும். கொஞ்சம் அகலமாகவோ இல்லை குறுகலாகவோ வச்சுட்டா வந்து நெக்கு நமக்கு சரியாக நிற்காது, ஷோல்ட்ரு ஃபால் ஆகும். நல்லா நெக்கிலேருந்து அவங்க வந்து ஆம் ஹோல் அது வரைக்குமே வந்து நல்லா நீட்டாக இழுத்து வச்ச மாதிரி கரெக்டாக அயன் பண்ண மாதிரி மார்க் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி அளவை மார்க் பண்ணிக்கணும். ஷோல்ட்ரு வந்து நம்ம ஆஃப் இன்ச்சு இறக்கும், அதாவது அதையுமே மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு இன்ச்சு விட சொன்னேன்ல, ஒன்றரை இன்ச்சு கீழேயும் மேலே அரை இன்ச்சு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கும் அந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுற அதாவது ரெடி அளவுலேருந்து வச்சு நம்ம மார்க் பண்ணோன்னா நமக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி ஹார்ம் ஹோலையுமே வந்து கீழே நம்ம ரெண்டு இன்ச்சு மடிக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம கீழே வரைஞ்சி வச்சுருக்கோம். அதிலிருந்து ஹார்ம் ஹோல் மார்க்கையும் பண்ணிக்கணும். ரெடி அளவு அண்டு தையலுக்கு ரெண்டுத்தையுமே மார்க் பண்ணிக்கிட்டால் தான் நமக்கு கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெடி அளவு மார்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தையலுக்காக ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த மாதிரி மார்க் பண்ண மாட்டேன், உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் வந்து ரெண்டு ஸ்டிச் அதாவது மார்க்கையுமே நான் மார்க் பண்ணி காட்டுறேன். பேக் அதாவது ரெடி அளவையும் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுறதையுமே நான் மார்க் பண்ணி காட்டுறேன். நான் வந்து தையலுக்கு விடுறதோடு சேர்த்து நான் கட் பண்ணி எடுத்துருவேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் நான் இப்போது மார்க் பண்ணி காட்டுறேன், பாருங்கள். இப்போ நம்ம தையலுக்கு விட்டதோடு சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெடி அளவை கட் பண்ணிடக்கூடாது, அப்புறம் நமக்கு எல்லாமே வந்து கழுத்து அகலமாகிடும், ஷோல்டரு சின்னதாகிடும். சரிங்களா? அதெல்லாம் கவனித்து நம்ம கட் பண்ணிக்கிட்டோம்.
இப்போ நம்ம அந்த பேக் பீஸை கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து அப்படியே கொஞ்சம் கிராஸாக போட்ட மாதிரி நான் எப்படி போடுறேன் பொசிஷன் பார்த்துக்கோங்க. அப்படியே கிராஸாக வச்சோம்னா நமக்கு அந்த கிராஸ் கட்டிங் வந்துடும். அப்படியே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அளவு மட்டும் நம்ம தனியாக அளவு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் இறக்கம், நெக்கு ஃப்ரண்ட் இறக்கம் மட்டும் நம்ம இதில் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நம்ம ப்ளவுஸ் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அதை இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு செக் பண்ணுறது நல்லது. பேக்கில் நம்ம எவ்வளோ இன்ச்சஸ் வச்சுருக்கோமோ, அதாவது பாடி இன்ச்சஸை கனெக்ட் பண்ணி அதை மாதிரி ஃப்ரண்ட்லேயும் அவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் இந்த டிப்ஸ் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் க நோட் பண்ணிவிட்டு இப்போது ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டோட அளவு இறக்கத்தை வந்து நம்ம ப்ளவுஸை வச்சு தான் மார்க் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஷோல்டர் ஆஃப் இன்ச்சு விட்டுடணும். ஆஃப் இன்ச்சு நம்ம விட்டால் மாதிரி ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் ரெடி அளவு அண்டு ஸ்டிச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிக்கணும். நல்லா கரெக்டாக எல்லாத்தையுமே இழுத்து வச்ச மாதிரி ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கணும். ரெடி அளவு அண்டு ஸ்டிச்சஸ் அளவு ரெண்டுத்தையுமே மார்க் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட் இந்த கட்டிங் நம்ம பட்டி பீஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, அதையுமே வந்து மார்க் பண்ணிக்கிட்டு ஆஃப் இன்ச் வந்து ஃப்ரண்ட் பட்டிக்கு இறக்கமும் ப்ளஸ் அங்கே வந்து நம்ம ஒரு சின்ன டாட் ஒன்று போடுறோம் இல்லைங்களா, அதாவது ஃப்ரண்ட்டில் ஒரு டாட்டு நெக்கு கிட்ட ஒரு டாட் போடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் ஒரு ஆஃப் இன்ச் விட்டால் மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஹார்ம் ஹோல் ஹார்ம் ஹோலுக்கு வந்து பட்டி வருது இல்லைங்களா, அங்கேயுமே வந்து ரெடி அளவு அண்ட் ஸ்டிச்சஸ் அளவு மார்க் பண்ணி வச்சுக்கணும். ஃப்ரண்ட் அளவை கரெக்டாக நம்ம மார்க் பண்ணணும். இல்லைன்னா கொஞ்சம் இழுத்தா மாதிரி இருந்தால் லூஸ் வரும். கரெக்டாக நார்மல் சைஸ், இழு ரொம்ப இழுக்கவும் கூடாது, அதே மாதிரி ரொம்ப லூஸ் கொடுக்கவும் கூடாது. நார்மலாக எடுத்து வச்சுக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த த்ரீ டாட், அதாவது மூன்று இடத்தையுமே நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக வரைஞ்சி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். இந்த இப்போ நம்ம கட் பண்ணோம் பாருங்களேன், அதிலே வந்து கட்டிங்கையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதாவது பட்டி வைக்கிறோம் இல்லைங்களா, அதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதை தைக்கும் போது தான் கட் பண்ணுவேன், அதனால் நான் உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டல. இப்போ ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் கட்டிங் வீடியோஸ் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸில், பார்க்காதவங்க வேணா போய் பாருங்கள். இப்போ இதுலேயுமே சொல்கிறேன், நம்ம ப்ளவுஸ் வந்து அந்த பிட்டை ஃபோர் நாலு மடிப்பாக மடிச்சிக்கணும். அதை மடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு கீழே மடிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒன்றரை இன்ச்சோ ஒன்று இன்ச்சோ நம்ம விடுவோம் இல்லைங்களா, அதை மடிக்கிறதுக்கு தேவையான அளவு விட்டு அதை ஒரு ஸ்ட்ரைட் கோட் போட்டுட்டு கையை நல்லா அயன் பண்ண மாதிரி இழுத்து வச்சு ரெடி அளவு அண்டு தையலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கணும்.
மேல் அளவையும் கீழ் அளவையுமே அளந்துட்டு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு நம்ம ஒன்றரை இன்ச்சு விட்டோம்னா அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து ஆம், அதாவது ஃப்ரண்ட் ஆழம் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அது கரெக்டாக பண்ணால் தான் நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக நிற்கும். இல்லைன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு மாதிரி துணி நிறைய வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரியுதா புரியலையா, இல்லை இன்னுமே தெளிவாக சொல்லி தரணுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவும் போடுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க என்னோடய வீடியோஸை. எல்லா வீடியோஸும் போட்டிருக்கேன் பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.